மரவள்ளி கிழங்கு ரெண்டு கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் எடுத்து வச்சுருக்கேன். இது கை அளவுக்கு நீளம் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். மேலே இருக்கிற தோலை வந்து எடுத்துட்டு நல்லா சுத்தமாக வந்து தண்ணியில் கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி காய் துருவல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த காய் துருவலில் இந்த கிழங்கை வந்து நல்லா துருவி எடுத்துக்கலாம். எடுத்திருந்த ரெண்டு கிழங்கையுமே நான் வந்து நல்லா துருவி எடுத்துக்கிட்டேன். இந்த கிழங்குல தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குன்றதுனால முதல்ல இந்த கிழங்கை வந்து நல்லா இப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை ஃபஸ்ட்டு தனியாக எடுத்துடலாம். அப்படியே நம்ம போட்டு செய்யும் போது ரொம்ப இலக்கமாக இருக்கும், வடை வந்து எண்ணெய் குடிச்சிரும். நிறையா வந்து மாவு அரிசி மாவெல்லாம் கொஞ்சம் சேர்க்குற மாதிரி இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு நல்லா தண்ணியை பிழிஞ்சிட்டு ஒரு பவுலில் வந்து சேர்த்துக்கிறேன். அந்த கிழங்குல இருக்கிற தண்ணியை ஃபுல்லாக நல்லா பிழிஞ்சிட்டு எல்லாத்தையுமே இது போல் ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கிறேன். இந்த மாதிரி தண்ணி பிழியாமல் நீங்கள் வந்து அப்படியே செய்யணுன்னா கூட செய்யலாம். கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா அரிசி மாவெல்லாம் கொஞ்சம் நிறைய சேர்த்து நீங்கள் பண்ணும்போது அந்த கெட்டியான பதத்துக்கு வடை தட்டுற பதத்துக்கு நம்மளால் கொண்டு வர முடியும். இல்லைனா இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இரநூறு கிராம் பட்டாணி பருப்பை மூணு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பட்டாணி பருப்பு கிடைக்கலன்னா நீங்கள் நார்மல் கடலை பருப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறினா போதும். பட்டாணி பருப்புன்றதுனால நான் மூணு மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஊற வச்ச பருப்பை நல்லா தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு காரத்துக்கு நாலு வரமிளகாவை சேர்த்துக்கிறேன். பெருசாக இருக்கிறதுனால மூணு பல் பூண்டு சேர்த்துருக்கேன். சின்ன சின்னதாக இருந்தால் அஞ்சாறு பல் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சோம்பையும் சேர்த்துட்டு நல்லா இது போல் மிளகா அரைப்பட்டு வர வரைக்கும் அரைச்சதுக்கப்புறம் தண்ணி இல்லாமல் வடிச்சு எடுத்து வச்சுருக்கிற இந்த பட்டாணி பருப்பையும் சேர்த்துக்கிறேன். எப்பயும் போல் வடைக்கு அரைக்கிற மாதிரி பருப்பை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்து வச்சுருக்கிற இந்த பவுலில் அரைச்ச பருப்பையும் நான் வந்து சேர்த்துட்டு திரும்ப மீதி ஒரு ரவுண்ட் இருக்குது பருப்பு, அதையும் சேர்த்து அரைச்சி சேர்த்துக்கிறேன். இது கூடவே பொடியை நறுக்கிய கருவேப்பிலை கொஞ்சம், மூணு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணும் போதே தெரியும் மரவள்ளி கிழங்குல நம்ம தண்ணியை நல்லா ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணும்போது தான் நல்லா கொஞ்சம் கெட்டியாக இருக்கும் வடை பதத்துக்கு. நீங்கள் துருவினதை அப்படியே சேர்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் இலக்கமான கன்சிஸ்டன்சிக்கு போகும். அப்போ நீங்கள் அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ எனக்கு அரிசி மாவெல்லாம் தேவைப்படாது, கரெக்டான பதத்தில் இருக்குது. பொடியை நறுக்கிய கொத்தமல்லியை கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். வடைக்கு மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டை பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தட்டி தட்டி எண்ணெயில் போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மரவள்ளி கிழங்கு நம்ம தண்ணி பிழிஞ்சு எடுத்து வச்சதுனால கரெக்டாக இருக்குது வடை பதத்துக்கு தட்டுறதுக்கு. கடாயில் எண்ணெயும் ஊற்றி வச்சாச்சு. எண்ணெய் நல்லா சூடேறினதும் ஒவ்வொரு உருண்டையும் எடுத்து உள்ளங்கையில் வச்சுட்டு ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி எண்ணெயில் போட்டுக்கலாம். எப்பவும் செய்கிற மாதிரி பருப்பு வடை மசால் வடை எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான் நம்ம செய்கிறோம். ஆனால் கூட கொஞ்சம் இந்த மரவள்ளி கிழங்கையும் சேர்த்து பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் மரவள்ளி கிழங்கு போட்டு தான் செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேரால் கண்டுபிடிக்கவே முடியாது. அந்தளவுக்கு டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். பட்டாணி பருப்பு கிடச்சதுன்னா கண்டிப்பாக அதில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் செஞ்சு வச்சதுக்கப்புறமா ரொம்ப நேரத்துக்கு மொறுமொறுப்பாகவே இருக்கும் வடை. அப்பப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி கொடுத்து திருப்பி கொடுத்து குக் பண்ணும்போது ஒரே மாதிரி வெந்தும் கலர் ஒரே மாதிரி மாறி வரும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கலரும் நல்லா மாறி வந்துருச்சு, வடையும் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நான் எடுத்துக்கிறேன். கொஞ்சம் மொத்தமாக தட்டி போடுறீங்க அப்படின்னா லைட்டாக தீயை குறைச்சி வச்சுட்டு குக் பண்ணிக்கோங்க. ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சிங்கனாலும் எண்ணெய் வந்து குடிச்சிரும். கொஞ்சம் மெல்லிசாக போட்டிங்கன்னா நீங்கள் ஃபுல்லாக வச்சு குக் பண்ணிக்கலாம், உள்ளெல்லாம் மாவு நல்லா வெந்திருக்கும். கொஞ்சம் மொத்தமாக போட்டிங்கன்னா நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் லைட்டாக ஸ்டவ்வை குறைச்சி வச்சுட்டு குக் பண்ணிக்கோங்க. இதே போல் மீதி இருக்கிற எல்லா மாவையும் எண்ணெயில் தட்டி போட்டு வடை சுட்டு எடுத்துக்கலாம். ஈவினிங் சுட சுட சாப்பிட்றதுக்கு இது போல் மரவள்ளி கிழங்குல வடை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு கிளாஸ் டீயும் இது போல் வடையும் வந்து நீங்கள் வச்சு கொடுத்தீங்கனாலே போதும், அந்த ஈவினிங்கே ரொம்ப ஃபுல்ஃபில் ஆன மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். மேலே நல்லா மொறு மொறுனும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எங்களோட வீட்டில் இன்றைக்கி நைட் வந்து பார்த்தீங்கன்னா மீல் மேக்கர் பிரியாணி தான் நான் வந்து செஞ்சுருந்தேன். கூடவே வந்து சுட சுட இந்த வடையும் வந்து சைட் டிஷ்ஷாக வச்சுக்கிட்டேன். தயிர் பச்சடியும் வந்து வச்சுருக்கேன். இதுதான் எங்கள் வீட்டில் நைட்டுக்கு டின்னர் வந்து பார்த்திங்கன்னா நான் ரெடி பண்ணது. இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்க்கெல்லாம் வடை வந்து செஞ்சு கொடுத்து பாருங்கள், சூப்பராக இருக்கும் சைட் டிஷ்ஷாக வந்து சாப்பிட்றதுக்கு. நீங்களும் உங்களோட வீட்டில் இது போல் மரவள்ளி கிழங்கு கிடைக்கும் போதெல்லாம் இது போல் வடை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மாவு மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு அகலமான பவுல் எடுத்துக்கிட்டு அந்த பவுலில் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா மெல்லிசாக நீள நீளமாக இது போல் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பவுலில் இந்த வெங்காயத்தை சேர்த்துட்டு கூடவே பொடியை நறுக்கிய கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு மூணு பச்சை மிளகாவை நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். பொடியை நறுக்கிய கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி வந்து ஆப்ஷனல் தான், நம்ம கீரை சேர்க்க போகிறதுனால கொத்தமல்லி இல்லைனாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் அது ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் போண்டா சாப்பிடும் போதுங்கிறதுக்காக நான் வந்து கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி போண்டா செய்கிறதுக்கு முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். கீரையை தண்ணியில் நல்லா அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன், தண்ணி இல்லாமல். முருங்கைக்கீரைக்கு பதிலாக நீங்கள் சிறுகீரை, அரைக்கீரை, தண்டுக்கீரை, வெந்தயக்கீரை இது போல் உங்களுக்கு எந்த கீரை கிடைக்குதோ அந்த கீரையை சேர்த்து நீங்கள் போண்டா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு கையளவுக்கு கீரையை வந்து நான் சேர்த்துக்கிறேன். இரநூத்தம்பது மில்லி அளவுள்ள மெஷர்மெண்ட் கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். மாவை ஒரு டைம் நல்லா சலிச்சுட்டு அதுக்கப்புறமா நான் சேர்த்துருக்கேன். கால் கப் பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் மொறுமொறுப்பாக இருக்கும் போண்டா சாப்பிட்றதுக்கு, மேலே வந்து கிறிஸ்பியாக இருக்குன்றதுக்காக அரிசி மாவு சேர்த்து பண்ணுறோம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு போண்டா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிறதுக்காக சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். ரெண்டு மூணு சிட்டிகை அளவுக்கு நான் சோடா உப்பு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், இருந்தாலும் கூட கொஞ்சம் கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் நான் சேர்த்து பண்ணுறேன். டேஸ்ட் வந்து நிஜமாக சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்தையும் சேர்த்து முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கீரையும் தண்ணியில் அலசி சேர்த்துருக்கோம், வெங்காயத்துலேயும் தண்ணி விடுங்கிறதுனால மாவை முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவு பிசையும் போது கரெக்டாக நம்மளால் மாவு வந்து மிக்ஸ் பண்ணி எடுக்க முடியும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவு மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப இலக்கமாக இருந்தாலும் ரவுண்டாக நம்மளால் ஷேப் பண்ணி எடுத்து போட முடியாது. கையில் எடுத்து இப்படி போடுறதுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது பாருங்கள். இந்த பதத்துக்கு மாவு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே போல் போண்டா செய்கிறதுக்கு எப்போவுமே நீங்கள் எந்த மாவு யூஸ் பண்ணி போண்டா செய்கிறீங்கனாலும் ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷத்துக்கு மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சதுக்கப்புறம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் செய்யும் போது ரொம்ப சூப்பராக வரும். நான் இப்போ அரை மணி நேரத்துக்கு அப்படியே மாவை ஊற விட்டுடுறேன், நல்லா ஊறட்டும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாவை அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ கடாயில் எண்ணெயை ஊற்றி வச்சுட்டேன். அந்த எண்ணெய் சூடாகும்போது அதிலிருந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சூடான எண்ணெய் எடுத்து மாவில் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இன்னும் எக்ஸ்ட்ரா நல்லா மொறுமொறுப்பு கொடுக்கும் இந்த சூடான எண்ணெயை சேர்த்து பண்ணும்பொழுது. எண்ணெயை சேர்த்துட்டு நல்லா மாவை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் சைடில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்பப்போ தண்ணியில் கையை நனைச்சிட்டு நனைச்சிட்டு நீங்கள் மாவை எடுத்து போடும்போது கையில் ஒட்டாமல் நல்லா உருண்டையாக எடுத்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பக்கம் கடாயில் எண்ணெயை நல்லா சூடேறினதுக்கப்புறம் மாவு எடுத்து நம்ம குண்டு குண்டாக எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு போண்டா எந்த சைஸ் வேணுமோ அதுக்கேற்றது போல் நீங்கள் மாவை சின்ன சின்னதாக உருண்டையாக பண்ணி போட்டுக்கலாம். இல்லைனா பெருசாக கடையில் வைக்கிறது போல நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் கொஞ்சம் சின்ன சின்னதாக இல்லாமல் மீடியம் சைஸில் போட்டிருக்கேன். ஆனால் கடையில் போடுற அளவுக்கு ரொம்ப பெருசாகவும் போடல. உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. இந்த மாவை நீங்கள் போண்டா மாதிரி இல்லாமல் மெது பகோடா மாதிரி அப்படியே எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக நீங்கள் எடுத்து விட்டு நீங்கள் பண்ணி சாப்பிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்பப்போ கரண்டி வச்சு நல்லா போண்டாவை கலந்து கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் ஒரே மாதிரி நல்லா ஈவனாக எல்லா பக்கமும் கலர் மாதிரி நல்லா வெந்து வரும். சாப்பிட்றதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், போண்டா நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நான் எடுத்துக்கிறேன். மேலேயும் நல்லா கலர் மாறிட்டு உள்ளே மாவு எல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கும். இது போல் ஒரு வடிகரண்டி யூஸ் பண்ணி எடுக்கும்போது இருக்கிற எக்ஸ்ட்ரா எண்ணெய் நல்லா வடிஞ்சு வந்துடும். அப்புறம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே போல் மீதி இருக்கிற எல்லா மாவையும் போண்டாவாக செஞ்சு எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் மாவில் வந்து பார்த்தீங்கன்னா மெது பகோடா மாதிரியும் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் போண்டா மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம், இல்லை மெது பகோடா மாதிரி குட்டி குட்டியாகவும் நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். அது உங்களோட விருப்பம் தான். கீரை போண்டா ரொம்பவே சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். நார்மலாக இதுக்கப்புறம் போண்டா நீங்கள் செய்கிறதுக்கு பதிலாக கீரையை கொஞ்சம் ஆட் பண்ணி செய்யும்போதும் கீரை பிடிக்காதவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா இது போல் கீரை போண்டாவாக செஞ்சு தரும்போது சாப்பிடுவாங்க. அரிசி மாவெல்லாம் சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால மேலே நல்லா மொறுமொறுப்பாகவும் உள்ள மாவு நல்லா சாஃப்டாக வெந்து சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக இது போல் நீங்களும் உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மெது பகோடாவும் நல்லா மொறு மொறுன்னு சின்ன சின்னதாக போட்டு எடுத்துருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது போலயே நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் நீங்களும் உங்களோட வீட்டில் ரொம்ப சிம்பிளாக டீ கடை ஸ்டைலில் கீரை போண்டா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பை எடுத்து நான் ரெண்டு மணி நேரத்துக்கு தண்ணியில் நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் கடலைப்பருப்பில் செய்கிற இந்த ஸ்நாக் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தாராளமாக நாலுலேருந்து அஞ்சு பேர் வந்து நல்லா ஃபுல்லாக சாப்பிட்ற அளவுக்கு ஸ்நாக் வந்து கிடைக்கும். கடலைப்பருப்பு நல்லா ஊறினதுக்கப்புறமா ஒரு வடிகரண்டியில் போட்டு தண்ணியே இல்லாத மாதிரி நல்லா வடித்து எடுத்துக்கணும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு மூணு வரமிளகாவை சேர்த்துக்கிறேன். நல்லா கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் வடித்து வச்ச இந்த கடலைப்பருப்பையும் இதோடு சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி இது போல் கடலைப்பருப்பை வந்து அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது. பொதுவாகவே நம்ம பருப்பு வடைக்கே வந்து பார்த்திங்கன்னா மசால் வடைக்கு ரொம்ப நைஸாக அரைச்சாலும் மொறுமொறுப்பாக இருக்காது. கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சா நல்லாயிருக்கும். இப்போ இது கூட ரெண்டு டீஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். பச்சரிசி மாவு இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம், இது வந்து ஆப்ஷனல் தான். சேர்த்து பண்ணும்போது இன்னும் நல்லா எக்ஸ்ட்ரா மொறுமொறுப்பாக இருக்கும், சாப்பிட சூப்பராக இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு பொடியாக நறுக்கி இஞ்சி ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். பருப்பு அரைக்கும் போதே கூட நீங்கள் இஞ்சி துண்டு சேர்த்து அரைச்சிக்கலாம், இல்லைனா இது போல் பொடியாகவும் நறுக்கி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு புதினா வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது புதினாவை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். புதினா சேர்த்து பண்ணும்போது அந்த ஃப்ளேவரே ரொம்ப சூப்பராக இருக்கும். பகோடா சாப்பிடவே அவ்வளோ நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க, ஆனால் புதினா சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துட்டு வெங்காயம் வந்து ரெண்டு வெங்காயம் எடுத்து நல்லா நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் வெங்காயம் நிறைய போட்டு செய்யும் போது பகோடா வந்து எப்போவுமே சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து மாவோட நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். தண்ணி நல்லா கடலைப்பருப்புலேருந்து வடிச்சிட்டு வடிகரண்டியில் போட்டு நல்லா தண்ணியே இல்லாமல் வடித்து எடுத்ததுக்கப்புறமா நீங்கள் மிக்சியில் போட்டு அரைக்கும்போது நல்லா உங்களுக்கு இது போல் உதிரி உதிரியாக கிடைக்கும். நைஸாகவும் அரைக்காமல் கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிங்கனாலும் இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கும் நமக்கு மாவு. எண்ணெயில் எடுத்து உதிர்த்து போடுறதுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு நல்லா எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி உதிர்த்து போட்டுக்கலாம். நீங்கள் குட்டி குட்டியாக கூட நீங்கள் வந்து கிள்ளி கிள்ளியும் போட்டுக்கலாம். இல்லை இது போல் நான் பண்ணுற மாதிரி உதிர்த்தும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா மொறுமொறுப்பாக கிடைக்க கொஞ்சம் பெருசு பெருசாக நீங்கள் கிள்ளி போடாமல் கொஞ்சம் சின்ன சின்னதாக போட்டிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அப்பப்போ கரண்டி வச்சு கலந்து கொடுக்கும்போது ஒரே மாதிரி கலர் மாறி வரும், நல்லா வெந்து வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மேலேயும் நல்லா கலர் மாறிடுச்சு, பகோடாவும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நான் எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஒரு வடிகரண்டியில் எடுத்துக்கிட்டோம்னா இருக்கிற எக்ஸ்ட்ரா எண்ணெயும் நல்லா வழிஞ்சு வந்துடும். அப்புறம் ஸ்நாக்ஸ் சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். மீதி இருக்கிற எல்லா மாவையும் அதே போல் நம்ம வந்து பகோடா போட்டு எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு மழைக்கு சூடாக சாப்பிட ஒரு சூப்பரான ஸ்நாக் வந்து ரெடி பண்ணியாச்சு. பகோடா சாப்பிடணும் போல் இருக்குது, ஆனால் வீட்டில் கடலை மாவுதெல்லாம் எதுவுமே இல்லைன்னாலும் ஈவினிங் செய்யறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி கடலை பருப்பு மட்டும் நீங்கள் ஊற வச்சிட்டிங்கன்னா போதும். ஸ்நாக் வந்து ஈவினிங் செய்ய சூப்பராக ரெடி பண்ணிடலாம். நான் சொன்ன இதே அளவுகளை கொண்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நல்லா மொறு மொறுப்பாக சூப்பராக இருக்கும் சாப்பிட. கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய வீட்டில் இது போல் கடலை பருப்பை வச்சு பகோடா வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிவிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். இரநூத்தம்பது மில்லி அளவுள்ள மெஷர்மெண்ட் கப்பில் நான் அளந்து சேர்த்துக்கிறேன். கால் கப் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். கடலை மாவு யூஸ் பண்ணுற எல்லா ரெசிபிக்குமே கார ரெசிபிக்கு நீங்கள் பெருங்காயத்தூள் சேர்த்து பண்ணுறது ரொம்ப நல்லது. ரெண்டு சிட்டிகை பெருங்காயத்தூள், அரை டீஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு, ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் வந்து எண்ணெயை சூடு பண்ணாமல் தான் சேர்க்குறேன். நீங்கள் சூடு பண்ணியும் சேர்த்துக்கலாம், இல்லை சூடு பண்ணாமலும் சேர்த்துக்கலாம். ஆனால் எண்ணெய் சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா வரும் பஜ்ஜி. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மாவோடு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு சிட்டிகை சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவு வந்து கரைச்சிக்கலாம். பஜ்ஜிக்கு எடுத்தோடனே தண்ணியை நிறையா ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டிகள் இல்லாமல் மாவை முதல்ல நைஸாக கரைச்சிட்டு அதுக்கப்புறம் பஜ்ஜிக்கு மாவு எந்த பதத்துக்கு வேணுமோ அப்போ நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா கரெக்டான பதத்தில் மாவு வந்து கரைச்சி எடுக்க முடியும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாவு வந்து இந்த அளவுக்காச்சும் கெட்டியாக இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் ஒட்டவும் ஒட்டாது. முக்கியமாக எண்ணெயும் வந்து பார்த்திங்கன்னா பஜ்ஜி வந்து அதிகமாக குடிச்சிரும். கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. மாவை அப்படியே ஒரு பக்கமாக எடுத்து வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே ஊற வச்சிடலாம். நல்லா ஊறட்டும். பஜ்ஜிக்கு சட்னி இல்லாமல் எப்படி சட்னி வந்து அரைச்சிக்க போகிறேன். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கையளவுக்கு தேங்காவை அந்த மேலே இருக்கிற ப்ரௌன் கலர்லாம் இல்லாமல் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் காரமாக இருந்தால் சட்னி நல்லாயிருக்கும் பஜ்ஜி தொட்டு சாப்பிடுன்னு ரெண்டு மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் வேணான்னா ஒரு மிளகாய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு நல்லா நைஸாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னியை இது போல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் இந்த பதத்துக்கு அரைக்கும் போது கரெக்டாக இருக்கும் பஜ்ஜிக்கு தொட்டு சாப்பிட. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு தாளிப்பு கரண்டியில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை சேர்த்து தாளித்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த அந்த தாளிப்பையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு எடுத்து வச்சிடலாம். சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக வாழைக்காவை நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டே கட் பண்ணி வச்சிட்டோம்னா கலர் வந்து மாறிடும் அப்படின்றதுனால கடைசியாக வந்து வாழைக்காவை கட் பண்ணிக்கலாம். முதல்ல ரெண்டு ஓரங்களையும் கட் பண்ணி எடுத்துட்டு கடையில் விற்கிறது போல் நமக்கு ஒரே மாதிரி கிடைக்கணுன்றதுக்காக நான் எக்ஸ்ட்ராவும் கொஞ்சம் கட் பண்ணிக்கிறேன். அதையும் நான் வந்து சின்ன சின்னதாக வந்து பார்த்திங்கன்னா ரவுண்டாக வந்து இது மாதிரி கத்தி வச்சு கட் பண்ணிக்கலாம். இல்லைனா இல்லைனா ஸ்லைசர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். குட்டி குட்டி பஜ்ஜியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி போட்டுக்கலாம். பொதுவாகவே பஜ்ஜிக்கு வந்து நம்ம தோல் வந்து சீவ மாட்டோம், அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி கேரட்லாம் துருவுறதுலேயே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணுறதுக்கு இருக்கும். அதை யூஸ் பண்ணி தான் இப்போ நான் வாழைக்காவை சீவிக்க போகிறேன். வாழைக்காய் பஜ்ஜிக்கு தோல் சீவாமல் செய்யும் போது தான் ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. உங்களுக்கு தோல் பிடிக்கல அப்படின்னா லைட்டாக வந்து சீவி எடுத்துக்கோங்க. முதல்ல ரெண்டு பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காவை இது போல் ஸ்லைஸ் பண்ணுற பக்கமாக கட் பண்ணி எடுத்துருங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரே மாதிரி ஈவனாக ஸ்லைஸ் பண்ண முடியும். இது போல் கேரட்லாம் சீவுற அந்த காய் துருவல் இருக்கும் பார்த்திங்களா, அதுலேயே வந்து ஸ்லைஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை யூஸ் பண்ணி தான் இப்போ நான் வந்து ஸ்லைஸ் பண்ணி காட்டுறேன். இப்படி சீவி எடுக்கும்போது ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி உங்களுக்கு மெல்லிசாக கிடைக்கும். கடையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காவை இது போல் தான் ஸ்லைஸ் பண்ணி எடுப்பாங்க. ஒரு வாழைக்காக்கே எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ண தெரியலனாலும் நீங்கள் கத்தியை வச்சு நீங்கள் மெல்லிஸ் மெல்லிஸாக நீள நீளமாக கட் பண்ணி கூட எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எல்லாத்தையும் எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கிட்டோம்னா எண்ணெயில் டக்கு டக்குன்னு போட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எந்த அளவுக்கு நல்லா மெல்லிஸாக வந்து ஸ்லைஸ் ஆகிட்டு வந்திருக்கு பாருங்கள். இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மாவு நல்லா ஊறி வந்துருச்சு. ஸ்லைஸ் பண்ணியிருக்கிற வாழைக்காவை இப்போ மாவில் போட்டு எடுக்கும்போது நல்லா இந்த மாதிரி திக்காக இருக்கணும். இதுதான் கரெக்டான பதம். ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் மாவு வந்து ஒட்டாது. ரொம்ப கெட்டியாக இருந்தாலுமே கூட நிறைய மாவு வந்து ஒட்டி இருக்கிற மாதிரி இருக்கும் பார்க்க. எண்ணெய் நல்லா சூடு இருந்ததும் ஸ்லைஸ் பண்ணியிருக்கிற வாழைக்காவை மாவில் டிப் பண்ணி டிப் பண்ணி எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
நான் சொன்ன இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் வந்து குடிக்காது பஜ்ஜி சாப்பிட்றதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா கடையில் விற்கிறது போல் உப்பெல்லாம் ரொம்ப சூப்பராக வரும், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். பஜ்ஜிக்கு மாவு வந்து இப்போ நான் கடையில் செய்கிற மாதிரி ப்ளைனாக வந்து பார்த்திங்கன்னா பண்ணியிருக்கேன். இன்னொரு வீடியோவில் பஜ்ஜிக்கு மேல் மாவும் இன்னும் நல்லா டேஸ்டியாக கொஞ்சம் இனோவேட்டிவாக எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி கொடுத்து திருப்பி கொடுத்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். அந்த எண்ணெய் கொதியெல்லாம் அடங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நான் எடுத்துக்கலாம். இது போல் வடிகரண்டியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இருக்கிற எக்ஸ்ட்ரா எண்ணெய் நல்லா வடிஞ்சு வந்துடும். சாப்பிடும்போது பஜ்ஜி ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்லைஸ் பண்ணியிருக்கிற வாழைக்காவை மாவில் இந்த மாதிரி டிப் பண்ணிவிட்டு எண்ணெயில் போடும்போது லைட்டாக ஒரு முறை இது போல் வடிச்சிட்டு அப்புறம் சேர்க்கும்போது ரொம்ப மாவு வந்து பார்த்திங்கன்னா துண்டு துண்டாகலாம் எண்ணெயில் விழாமல் இருக்கும். இதே போல் மீதி இருக்கிற எல்லா வாழைக்காவையும் பஜ்ஜி போட்டு எடுத்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக வாழைக்காய் பஜ்ஜி வீட்டில் சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. எல்லாருக்கும் தெரிஞ்ச ரெசிபி தானே அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக நினைக்கலாம். ஒரு சின்ன சின்ன டிப்ஸை மட்டும் நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். அதை வந்து யூஸ் பண்ணி நீங்கள் அடுத்த டைம் பஜ்ஜி செய்யும் போது ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் குடிக்காமல் டேஸ்டியாக சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா பஜ்ஜி வந்து கிடைக்கும். இது போல் செஞ்சு கொடுக்கும்போது ஏதோ கடையில் தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்க அப்படின்னு நினைப்பாங்க. பஜ்ஜின்னு சொன்னாலே கடையில் போடுறது தான் நல்லாயிருக்கும்னு நம்ம மைண்ட் செட்டில் இருக்கும் இல்லையா? அது வந்து இப்போ மாறும். வீட்டில் இது போல் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கடையில் வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்க அப்படின்னு தான் நினைப்பாங்க. கண்டிப்பாக சிம்பிளாக இது போல் ஒரு தேங்காய் சட்னியும் வாழைக்காய் பஜ்ஜியும் ஈவினிங் சுட சுட சாப்பிட்றதுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சர்க்கரை வள்ளிக்கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப பெருசாக இருக்குது ஒன்று, ஒன்று வந்து கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்குது. நல்லா கொஞ்சம் மொத்தமாக இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் செய்கிறதுக்கு. இப்போ மேலே இருக்கிற அந்த தோலை முதல்ல சீவிட்டு எடுத்துக்கலாம். கிழங்கு வந்து கொஞ்சம் நல்லா மேலே மண்ணாக இருக்கும். தண்ணியில் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா மேலே இருக்கிற தோலை சீவிட்டு எடுத்துக்கலாம். மேலே இருக்கிற தோலை சீவி எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம உருளைக்கிழங்கு எப்படி பண்ணுவோமோ ஃப்ரெஞ்ச் ஃப்ரைக்கு அதே மாதிரி தான் கட் பண்ணி எடுக்க போகிறோம். நான் வந்து இதை ரெண்டாக வந்து கட் பண்ணிக்கிறேன், கொஞ்சம் நீளமாக இருக்கிறதுனால. கட் பண்ண உடனே நம்ம தண்ணியில் போட்டுக்கலாம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலர் வந்து மாறும். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வீடியோ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த வீடியோட லிங்க்கை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். உருளைக்கிழங்கு வச்சு பண்ணுற ஃப்ரெஞ்ச் ஃப்ரை. முதல்ல இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லெவல் பண்ணி நம்ம கட் பண்ணிக்குவோம். நாலு பக்கமுமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக அப்படி கட் பண்ணி விட்டுருவோம். அப்போ தான் நமக்கு நல்ல ஷேப்பில் நமக்கு கடையில் விற்கிறது போல் கிடைக்கும். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நமக்கு எந்த அளவுக்கு மொத்தமாக வேணுமோ அது மாதிரி கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பீஸ் வந்து கட் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம எப்பயும் போல் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிக்கலாம். இதே போல் கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கிட்டு அந்த தண்ணியில் இதை போட்டு வச்சிடலாம். நார்மலாக ஃப்ரெஞ்ச் ஃப்ரைக்கு விட இதை கொஞ்சம் வந்து மொத்தமாக வந்து கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். எடுத்திருந்த எல்லா கிழங்கையுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கட் பண்ணும்போது தண்ணியில் வந்து போட்டு வச்சுருங்க. ஒரு ரெண்டு முறை தண்ணியில் நல்லா வந்து அலசி எடுத்துக்கிட்டேன்.
ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கிட்டு தண்ணியை வந்து நல்லா இப்போ கொதிக்க வச்சுட்ருக்கேன். இப்போ இந்த கொதிக்கிற தண்ணியில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற இந்த சக்கரவள்ளி கிழங்கு சேர்த்துடலாம். சக்கரவள்ளி கிழங்கு கொஞ்சம் வந்து வெந்திருக்கணும். ஆனால் ஆனால் கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா முழுசாகவே இருக்கணும், தனித்தனியாக இந்த மாதிரி உடையாமல் இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கிட்டால் போதும். எண்ணெயில நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம் அப்படின்றதுனால ரொம்பவும் வேக வைக்கக்கூடாது, சும்மா லைட்டாக நம்ம வேக வச்சு எடுத்துக்கிட்டால் போதும். மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்குள்ளவே நல்லா வெந்து வந்துருச்சு. நான் சொன்ன அந்த பாதி அளவுக்கு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு டக்குன்னு ஒரு வடிகரண்டியில் வடிகட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த சுடு தண்ணி ஃபுல்லாக நல்லா வடித்ததுக்கப்புறமா பச்சை தண்ணியை கொஞ்சம் மேலே அந்த வடிகரண்டிலே அந்த கிழங்கு மேலே ஊற்றி விட்டுட்டோம்னா நல்லா கொஞ்சம் சூடு வந்து இதுவாகும். தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகுற வரைக்கும் அந்த வடிகரண்டிலே வச்சிடலாம். வடிகரண்டியிலேருந்து எடுத்ததுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் வந்து இப்போ நான் மாற்றி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த பிளேட்டில் அப்படியே வச்சிட்டோம்னாலே போதும், இருக்கிற ஈரப்பதமெல்லாம் போயிடும். அதாவது அந்த தண்ணி மாதிரி இருக்கிறது போயிடும். கொஞ்சம் நல்லா ட்ரை ஆனதுமே எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் தண்ணி இருந்துச்சுன்னா எண்ணெயில் போட்டதுமே வெடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்போது கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு நம்ம எண்ணெய் காய வச்சுக்கலாம். இதை ஃப்ரை பண்ணுறதுக்கு எண்ணெய் நல்லா சூடேறினதும் எடுத்து வச்சிருக்கிற இந்த சக்கரவள்ளி கிழங்கை எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு முப்பது செகண்ட் அப்படியே எண்ணெயில் விட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து கரண்டி வச்சு லைட்டாக வந்து கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் குக் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். கலர் வந்து மாறி இருக்காது. இந்த சமயத்தில் நம்ம எடுக்கும் பொழுது செகண்ட் டைம் நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ண போகிறோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து கரெக்டாக இருக்கும். இன்னும் மீதி இருக்கிற அந்த சக்கரவள்ளி கிழங்கையும் நான் வந்து எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுக்கும்பொழுது ரெண்டுத்தையும் ஒன்றா ஒரே டைம் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம்னா சூப்பராக ஃப்ரெஞ்ச் ஃப்ரை வந்து கிடச்சிரும். ரெண்டு முறை இந்த மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு டைம் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கனாலும் ஒரு டைம் மட்டுமே நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு நிமிஷம் எக்ஸ்ட்ரா டைம் ஸ்பெண்ட் பண்ணி குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்து சேர்த்துக்கிறேன். ரெண்டு டைம் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்தோம். அது ரெண்டுத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரே டைம் கடாயில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு டைம் நம்ம வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரையை வந்து ஃப்ரை பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்குல பண்ணும்போது இந்த மாதிரி தான் நம்ம பண்ணுவோம். சேம் அதே மெத்தட் தான் சக்கரவள்ளி கிழங்கு வச்சு பண்ணுறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நான் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். நல்லா சூப்பராக கலரும் நல்லா மாறி வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் நம்ம அப்படியே ஒரு டைம் ஃப்ரை பண்ணி எடுக்கிறத விட இது போல் ரெண்டு டைம் நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்காக மசாலா நான் வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். ஏற்கனவே நம்ம வந்து வேக வைக்கும்போதே உப்பு போட்டு வேக வச்சுருந்தோம். இருந்தாலும் குட்டீஸ்க்கெல்லாம் கொடுக்கும்போது நீங்கள் இப்படியே கொடுத்துக்கலாம். ப்ளைனாக டொமேட்டோ சாஸ் அது மாதிரி எதாவது வச்சு கொடுத்துக்கலாம். இன்னும் நம்மலாம் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட் இருந்தால் நல்லா இருக்குன்றதுனால லைட்டாக உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். சுட சுட எடுத்ததுமே சேர்த்துக்கோங்க, ரொம்ப வேணால் லைட்டாக. கொஞ்சமாக காரத்துக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம சக்கரை வள்ளிக்கிழங்குல பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்வீட்டாக தான் இருக்கும் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்து சாப்பிட. அதோட கொஞ்சம் மிளகாத்தூளும் மிக்ஸ் பண்ணும்போது இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். இது கூடவே இன்னும் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்கு சாட் மசாலா சேர்த்துக்கலாம். சாட் மசாலா, ஆம்ச்சூர் பவுடர் அந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக சாட் மசாலா சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம்.
ரொம்ப சூப்பராக மசாலாம் போட்டு ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே தொட்டுக்கிறதுக்கு கொஞ்சம் டொமேட்டோ சாஸ் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக். எண்ணெயில் ஃப்ரை பண்ணியிருக்கியே எப்படி ஹெல்த்தி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் குட்டீஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி உருளைக்கிழங்கு வச்சு நம்ம ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் செய்கிறதுக்கு பதிலாக இது போல் நம்ம சக்கரவள்ளி கிழங்கு செய்யும் போது கொஞ்சம் ஹெல்த்தி தானே, அதனால் நான் சொன்னேன். அதே மாதிரி இதில் எண்ணெயும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோவா வந்து குடிக்காது, எண்ணெய் இல்லாமல் தான் இருக்கும். சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இது போல் உங்களோட வீட்டில் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்து சக்கரவள்ளி கிழங்கு வச்சு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.